அதன்படி இங்க நடக்கும். அது முடிவு என்ன தெரியுமா? என் பிள்ளைகள் கானானுக்குள் மகிழ்ந்திருந்தார்கள் என்று ஆல்ரெடி அப்பா எழுதிட்டாரு. அதுக்கு ஆப்போசிட்டா நடக்குது. அப்போன்னா அவர் சொன்னதான் நடக்கும்னு அர்த்தம். அல்லேலூயா. அவருடைய வாக்குக்கு விரோதமாக, அவருடைய வாக்குக்கு மாறாக நடக்கிறத சாத்தான் கவனி கவனி கவனின்னு பார்ப்பான். அதை கவனிக்காத. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன், அவிவிசுவாச ஆவியே இயேசுவின் நாமத்தினால் என்னை விட்டு வெளியேறுடான்னு சொல்லி நீ கடிந்து கொள்ளணும். நீ என்ன தெரியுமா பண்ணுவ? அந்த அவிவிசுவாச ஆவி கூடயே உக்காந்து பேசுறது பாத்திரம் துலக்கும் போது. ஆமா அவிசுவாச ஆவியே, கடவுள் ஆமா எங்கத்த பண்ணி கிழிக்கிறாரு, என்னத்த பண்றாரு. அல்லேலூயா. நீ பேச வேண்டியது பரிசுத்த ஆவியானவர்கிட்ட. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல விரும்புறீங்க? யாபேஸ் வாழ்க்கையில ஒரு காரியமும் வாய்க்கல. அவர் ஜெபம் பண்ணார் ஒரு நாள், தொடர்ந்து ஜெபம் பண்ணார். ஆனால் ஒரு நாள் பண்ண ஜெபம் தான் பைபிள்ல இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நான் எப்பயுமே சொல்றேன், ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் ஜெபி, நடந்த பின் நன்றி செலுத்தி ஜெபி, ரெண்டுத்தையும் விட்டுறாத. ஆமென். ஒரு விஷயம் நடக்கிற வரைக்கும் ஜெபம் பண்ணு, நடந்ததுக்கு அப்புறம் அதுக்காக நன்றி செலுத்தி ஜெபம் பண்ணு, அதையும் விட்டுறாத. அப்படிதான் யாபேஸ் ஜெபம் பண்றார்.